இதற்கு தீர் வேண்டாம் என்று பேசக்கூடிய நேரத்தில் மார்க்கறைஞ்சர்கள் சொல்றாங்க வந்து இந்த கோல் இதில் தவிர்த்து கொள்வதாக நாம முக்கியமான நாலு விஷயங்களை செய்யப்படுது என்னட நாரிய பாதுகோ மிக பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான் என்னட நாம பாதுகாக்கிறது குறிப்பாக சில வயசாளிகள் ஒன்று சேர்த்தால் அதே குறிப்பாக அதிகமான பெண்கள் அசரத்துக்கு பின்னால வீட்டில் ஒன்று சேர்ந்தா அல்லது கட்ட கூட்டாளிமார் இடத்துல ஒன்று சேர்ந்தால் ஒரு கம்பெனிய நாங்க வேலை செய்யக்கூடியவங்க ஒன்று சேர்ந்தால் நாவ பாதுவாக்கிறது மிகம் கஷ்டம் இந்த இடவுல தான் பிரச்சனை ஏற்படக்கூடிய விலக ஏற்படக்கூடிய இந்த கோல் வரதக்கூடிய அதிகமான இடங்கள் மிளகு இருக்காங்க அதனாலதான் சொல்லதாகவும் வரை சிலவம் வந்து மண் சமதன் நஜாம்தான் யார் மௌனமாக இருக்கிறாரோ வெற்றி பெற்றார் நிறைய கட்டாயமாக பேசப்பட வேண்டும்

அந்த அவர்களுடைய உபயோகங்கள் மோசமான வார்த்தை பிரயோகங்கள் சொன்ன வார்த்தையால அவர்கள் சமிக்கப்பட்டு ஆசனத்திலையும் சமிக்கப்பட்டு நரக

வினைமாணவர்களே இப்படியாப்பட்ட வினைய கண்டனாக ஈடுபடக்கூடிய நேரத்தில் இந்த பாவத்திலிருந்து எங்களுக்கு தங்குகோண்டும்